Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய ஆழிதனில் ஓர் மாயம் ஸ்டோரி தான் கேட்டுட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரிக்கு தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எந்தவித இடையூறும் இல்லாமல் கேட்க முடியும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாயம் பதிமூன்று. சுகந்தாபுரி. செந்திலையும் வள்ளியும் அழைத்து கொண்டு ஊருக்குள்ளே சென்றனர். வரிசையாக வீடுகள் இருந்தது. வீடுகள் பார்க்க சிறியதாக இருந்தாலும் சுண்ணாம்புக்கல் கொண்டு பெரும்பாலும் இரண்டடுக்கு வீடுகளாக கட்டப்பட்டிருந்தது. அப்போ நாம வந்த வழியா இங்கிருந்து வெளியே போய் வர முடியுமா மாமா என்று தனது கேள்வி கணைகளை மீண்டும் துவங்கினாள் வள்ளி. அவள் கேட்டதை கவனித்த மதுரன், பெண்ணே, தாம் கூறியது சிவன் கோவிலுக்கு செல்லும் தடம் பற்றியதோ என்றான். முன்பு சத்தமிட்டவன்தான் அவன்தான் அவ்வூர் தலைவன். சித்தர் கூறிய வார்த்தையை ஏற்று அதற்கு பின் இவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்காது புன்னகை முகமாக தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்கின்றான். ஆ ஆமாங்க என்றாள் வள்ளி அவசரமாக. எங்களுக்கு இவ்விடம் தவிர வேறொன்றும் தெரியாதம்மா. ஆனால் நான் கேள்விப்பட்டது யாதெனில், ஆயிரத்தி எட்டு வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற சித்ரா பௌர்ணமி அன்று நள்ளிரவில் ஒரு நாளிகை பொழுதிற்கு, ஒரு நாளிகை என்பது இருபத்தி நான்கு நிமிடங்கள், கடல் நீர் அகன்று சிவன் கோவில் துலங்கும் என்றும், அச்சமயம் தேவ ரிஷிகளும் சித்தர்களும் அங்கு சிவ பூஜை செய்வர் என்பது ஐதீகம் என்றான். அப்போ திரும்ப அந்த வழி ஆயிரத்தி எட்டு வருஷம் முடிஞ்சுதான் திறக்குமா? அப்போ நாம இங்கிருந்து போகவே முடியாதா? பதறினாள் வள்ளி. சும்மா டென்ஷன் ஆகாதடி, அதுதான் வீரகேசரி சித்தர் சொன்னாருல்ல, காலம் வரும்போது போகலாம்னு, அப்புறம் என்ன என்றான் சாதாரணமாக. அவர் பேர் உனக்கு எப்படி தெரியுமாமா? எனக்கே தெரியல என்றவனை விசித்திரமாக பார்த்தாள் வள்ளி. அதுதான் அவர் பெயர் ஐயா என்றான் மதுரன் செந்திலிடம். அதோடு உங்கள் பெயர்களை அறிந்து கொள்ளலாமா என்றான். நான் செந்தில், இவ பேர் வள்ளி, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவ என்றான். அருமை அருமை, எங்கள் ஐயன் சிவபெருமானின் புதல்வன், தமிழ் கடவுள் என போற்றப்படும் கலியுக வரதன் முருகப்பெருமானின் பெயரல்லவா? என்ன ஒரு பெயர் பொருத்தம்! செந்தில் வள்ளி, கேட்கவே செவிகளுக்கு விருந்தளிக்கிறது என்றான் மெச்சுதலாக. பெயர் பொருத்தம் பற்றி கூறியதும் வள்ளி மனமும் துள்ளியது. ரொம்ப சந்தோஷம்ங்க என்ற செந்திலுக்கும் முகத்தில் வெட்க புன்னகை எட்டி பார்த்தது. இவள் எனது இல்லாள் குறிஞ்சி என்று அருகிலிருந்த பெண்ணை அறிமுகம் செய்தான். பூமிக்கு வந்த தேவதை இவளோ என எண்ணும்படி இருந்தாள். இவர்களை கண்டு நட்பின் அடையாளமாக மென்முறுவல் கொண்டு கைகூப்பி வணக்கம் கூறினாள். பதிலுக்கு இருவருமே கைகூப்பி வணக்கம் தெரிவித்தனர்.
கொரோனா என்னும் கொடியவன் வந்த பின்தான் கைகூப்பி வணக்கம் சொல்லும் நம் தமிழர் கலாச்சாரம் நம் நினைவுக்கு வந்து போற்றினோம். ஆனால் இங்கோ சர்வ சாதாரணமாக அப்பழக்கம் இருந்தது. அனைவரும் குட்டி குட்டியாக உடன் வர செந்தில் வள்ளி மட்டும் ஏதோ பெரிய வித்தியாசமான உருவமாக தெரிந்தனர். நீங்கள் உங்கள் இல்லங்களுக்கு சென்று உங்கள் அன்றாட அலுவல்களை கவனியுங்கள், பிறகு சந்திக்கலாம் என்று அனைவரையும் நோக்கி கூற பெரும்பாலானவர்கள் தங்கள் இல்லங்களுக்கு திரும்பிட சிலர் மட்டும் உடனிருந்தனர். ஒரு கோட்டை போன்ற வீடு தென்படவே, வாருங்கள், இதுதான் நம் இல்லம் என்று இருவரையும் உள்ளே அழைத்துச் சென்றான். வீடு முழுக்க கருங்கற்களால் கட்டப்பட்டிருந்தது. அரண்மனை போன்றதோடு அழகிய வடிவமைப்பில் இருந்தது. ஏசி இல்லாது இருக்க முடியாது என்று கூறுபவர்கள் அதிகரித்து விட்டனர். ஆனால் அங்கோ வீட்டில் இயல்பாகவே ஒரு குளிர்ச்சி இருந்தது. இயற்கையோடு இணைந்திருந்தால் ஏசியும் தேவையில்லை, ஓசியும் தேவையில்லை என்பது போல. அவர்கள் பசியோடு இருப்பார்கள், முதலில் உண்ண ஏதேனும் கொடு என்றான் மதுரன் குறிஞ்சியிடம். உள்ளே சென்ற குறிஞ்சி திரும்பி வந்து, நீங்கள் பசியாக இருப்பீர்கள், முதலில் உண்ணுங்கள் என்று அவர்களை அமர வைத்து தட்டு நிறைய பழங்களையும் சுட்ட கிழங்குகளையும் பரிமாறினாள். சுடப்பட்ட சர்க்கரை வள்ளி கிழங்கின் வாசம் நாசியில் நுழைந்து பசியை கூட்டியது செந்திலுக்கு. உடை காய்ந்திருந்தாலும் உப்பு தண்ணீரால் பிசுபிசுவென்று இருந்ததால், மாமா ரொம்ப கசகசன்னு இருக்கு என்றாள் செந்திலிடம். அவளது கூற்றை உணர்ந்தவள், நீங்கள் பலத்த சிரமத்திற்கிடையே இவ்விடம் வந்து சேர்ந்துள்ளீர்கள், ஆதலால் முதலில் உணவருந்துங்கள், சிறிது நேரம் கழித்து குளிக்க அழைத்துச் செல்கிறேன் என்றாள். ரொம்ப நன்றிங்க என்றவள் பழங்களை உண்ணத் துவங்கினாள். கொய்யா, மாம்பழம் மற்றும் வாழைப்பழம் இருந்தது. சாதாரணமாக நாம் உண்ணும் பழங்களை விடவும் பன்மடங்கு சுவையோடு இருந்தது. ரொம்ப நல்லா இருக்கு, எங்க ஊர்ல எல்லாம் இவ்வளவு டேஸ்ட் இருக்காது, இது சூப்பர் டேஸ்ட் என்று தனது மனதில் தோன்றியதை தயங்காது கூறினாள். சூ சூப்பர். அப்புறம் தாங்கள் கூறியதென்னது? அது என்னவென்று புரியவில்லையே. குழப்பமாக வள்ளியை நோக்கியபடியே வினவினாள் குறிஞ்சி. அப்படியென்றால் மிகவும் நன்றான சுவை என்று பொருள்படும் என்று கூறிய வள்ளி, ஆஹா, நான் படித்த பத்தாம் கிளாஸ் இப்பவாவது யூஸ் ஆகுதே என்று மனதிற்குள் சிறு பெருமிதம் கொண்டாள். ஓ அப்படியா, அது என்ன மொழி? நீங்கள் பெரும்பாலும் தமிழில் சற்று வித்தியாசமாக அல்லவா உரையாடுகிறீர்கள்? ஆமாம், எங்கள் மொழி தமிழ்தான். ஆனால் ஆங்கிலேயர்களால் அடிமைப்படுத்தப்பட்டு விடுதலை பெற்றாலும் ஆங்கில மோகம் எங்களை விட்டகலாமல் இன்று நாங்கள் பேசும் தமிழும் ஆங்கிலம் கலந்தே உருமாறிவிட்டது என்றாள் வள்ளியும் தூய தமிழில்.
அவளது பேச்சால் கவரப்பட்ட மதுரன், ஆமாம், நீங்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று அறிந்து கொள்ளலாமா? ஆர்வத்தோடு கேட்டான். தமிழ்நாடுதான். ஓ, தமிழ்நாடு, கேட்கவே நன்றாக இருக்கிறது. சரி சரி, உண்ண விடாது நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். நீங்கள் உணவருந்தி விட்டு ஓய்வெடுங்கள். எனக்கு சில பணிகள் இருக்கிறது, முடித்துவிட்டு வருகிறேன் என்று கூறியவன் மனைவியிடம் அவர்களை கவனித்துக் கொள்ளும்படி கூறி வெளியே சென்றான். அவர்களை வெகு சிரத்தையாக கவனித்துக் கொண்ட குறிஞ்சி சிறிது நேரம் ஓய்வெடுங்கள் என்று கூறி ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றாள். நல்ல விஸ்தாரமான பெரிய அறையாக இருந்தது. இருவருக்கும் படுக்க கோரைப்பாயை விரித்தவள் வேறு ஏதேனும் தேவையெனில் கேளுங்கள் என்று கூறிவிட்டு சென்றாள். ட்ரெஸ் கூட இல்ல, இன்னும் எத்தனை நாளுக்கு இந்த ட்ரெஸ்ஸோடு இருக்கிறது? ஏன் மாமா, உன் சித்தர்கிட்ட கேட்டு ஏதாவது ட்ரெஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம்ல என்றாள் வள்ளி இயல்பாக. அவளை முறைத்தவன், உன் வாய்க்கொழுப்புக்கு அளவே இல்லடி, பேசாம இரு, அதுக்கு ஏதாவது வழி கிடைக்கும், முதல்ல நல்லா தூங்கு என்று கண்களை மூடி படுத்தான். மூடிய கண்களில் மனதின் பிம்பமாக அவன் பெற்றவர்கள் குணவதி மற்றும் மணியின் கவலை படிந்த முகங்கள் வந்து போயின. தூக்கத்தை களவு கொண்ட மனதில் மந்தாகினி கிட்ட லவ் பண்றதை சொல்லி இருப்பானா, இல்ல எங்களை காணாத டென்ஷன்ல அந்த விஷயத்தை மறந்திருப்பானா என்ற கேள்வி உதித்தது. அடுத்து என்ன நடக்கப் போகுதோ என எண்ணியபடியே படுத்திருந்த வள்ளி உடல் அசதியும் நல்ல உணவின் மகிமையும் ஒரு சேர அயர்ந்து உறங்கினாள். செந்தில் வள்ளிக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட சம்பிரதாயங்கள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டதில் மணிக்கு என்னவோ மனதில் நிம்மதியே பிறந்தது. அவர்கள் இருவருக்கும் இப்படி ஒரு காரியம் செய்வதையும் அதற்கான சூழல் அமைந்ததையும் அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஆனால் அதுவே நலன் என்று பெரியவர்கள் கூறியவற்றை மறுக்கவும் இயலாமல் தவித்தவனுக்கு இப்பொழுதுதான் மூச்சே வந்தது போல் இருந்தது. அங்கிருந்த தண்ணீரை எடுத்து மடமடவென குடித்தவன் ஒரு முடிவோடு தாயிடம் சென்று, அவர்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்கம்மா, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வாரேன் என்று கிளம்பினான். நீயும் சாப்பிட வீட்டுக்கு வந்துடு என்றார் ராசாத்தி தாயன்போடு. சரிம்மா என்று கூறி வெளியே வந்தவன் இன்னைக்கு மந்தாகினியை பார்த்து பேசிவிட வேண்டும் என்ற முடிவெடுத்து அவள் எண்ணிற்கு தொடர்பு கொண்டான். இணைப்பை ஏற்றவள், சொல்லுங்க மணி என்றாள். அவளது சொல்லுங்க என்ற பேச்சு மனதிற்கு மகிழ்ச்சியை இறைத்தாலும் அதை முழுதாய் அனுபவிக்கும் மனநிலையில் அவனில்லையே. அன்னைக்கு உங்களை பார்க்க வர முடியல, இன்னைக்கு நீங்க ஃப்ரீயா இருந்தா பார்க்கலாம் என்றான். ஆயிரம் கூடை மலர்களை தன்மேல் கொட்டியதை போல உணர்ந்தவள் உற்சாகமாக, நான் இன்னைக்கு ஃப்ரீ தான், எப்போ வர்றீங்க என்றாள்.
இப்பவே வர்றேன், கடற்கரைக்கு வந்துடு என்று கூறி இணைப்பை துண்டித்தான். கண்ணாடி முன் சென்று தன் ஒப்பனைகளை சரி செய்தவள் இன்று தன் காதலை கூறிவிட வேண்டும் என்ற முடிவோடு உற்சாகமாக கிளம்பினாள். ஆனால் நண்பனையும் தங்கையும் பிரிந்து அவன் இருக்கும் நிலையில் தான் இப்படி காதலை சொல்வது சரிதானா என்ற எண்ணம் மனதில் எட்டி பார்க்க, நண்பனையும் தங்கச்சியும் பிரிஞ்சாச்சு, இப்ப துணைக்கு யாராவது ஆறுதலாக வேண்டுமல்லவா? உன் காதலை கூறினாலாவது அது அவனுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குமே. உரிமையோடு உன்னிடம் அவன் துன்பங்களை பகிர்ந்து ஆறுதலுக்காக தோள் சாயலாமே என்று தன் தரப்பு நியாயத்தை எடுத்துரைத்தது மனம். ஒருவேளை மறுத்துவிட்டால்? அவர் ஏன் மறுக்கப் போகிறார்? அவர் என்னை காதலிப்பதுதான் அவர் கண்களில் அப்பட்டமாக தெரிகிறதே. என்ன என்கிட்ட வந்து சொல்லதான் மாட்டேங்கிறார். அதுக்கென்ன? மனதில் தனக்கான கேள்வி கணைகளையும் அதற்கான பதிலையும் தொகுத்த வண்ணம் அவனை காணும் அவள் கண்களில் மின்ன, காதலானது கண்களில் கசிந்துருக, இதயத்தில் கலந்தவனிடம் காதலை கூற கண்ணியவள் கிளம்பிச் சென்றாள். ஆனால் பலவித சிந்தனைகளோடு மந்தாகினி கூற இருக்கும் விஷயத்தை யூகித்து அதற்கான பதிலை கூறுவதை பற்றி யோசித்த வண்ணம் செந்தில் வள்ளி வழக்கமாக சந்திக்கும் கடற்கரை பாறைக்கு வந்து சேர்ந்தான் மணி. அவளது காதலை ஏற்பானா? உள்ளங்கள் இணைத்திட்ட காதல் உயிர் பெற்றிடுமா? மாயம் பதினான்கு. மந்தாகினி கூறப்போகும் வார்த்தைகளை கேட்க ஆவலுடன் குதூகலித்த மனதை கட்டுப்படுத்தி இறுகிய முகத்துடன் அவளை காணச் சென்றான் மணி. அவனுக்கு முன்பாக வந்து அவன் வருகைக்காக காத்திருந்தாள் மந்தாகினி. மணி அவளை கண்டு அவள் அருகே நெருங்க நெருங்க இதய துடிப்பின் வேகம் பல மடங்காக எகிரியது. பல தடவை ஒத்திகை பார்த்ததெல்லாம் கடல் காற்றோடு கரைந்து மறைந்திருந்தது. அருகில் வந்தவன் வெகு சாதாரணமாக, ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்களா? நான் வர லேட் ஆயிடுச்சா என்றான். அப்படிலாம் இல்ல, நானும் இப்பதான் வந்தேன். இப்படி உட்கார்ந்து பேசலாமா என்றவள் கடல் நீர் ஊருக்குள் புகாதிருக்க வேண்டி போடப்பட்டிருந்த பாறாங்கல் ஒன்றின் மேல் அமர்ந்தாள். அவளுக்கு எதிர்ப்புறமாக அமர்ந்தவன் தொண்டையை செருமி அவள் புறம் சரியும் மனதை சமன்படுத்தி, சொல்லுங்க, என்கிட்ட என்ன பேசணும் என்றான். அது அது வந்து தயங்கினாள். இந்த பக்கி பயல போய் காதலிச்சிருக்கோமே, எல்லாம் தெரிஞ்சும் என்ன தெனாவெட்டா கேக்குது பாரு என்று மனதிற்குள் அவனை திட்டியபடி கடலில் பார்வையை பதிய விட்டாள். அதுதான் வந்தாச்சே, சொல்ல வந்ததை சொல்லுங்க என்றான் மணி மிகவும் அலட்சியமாக. அவனை முறைத்தபடியே, எங்க வீட்டில் வந்து என்னை பொண்ணு கேளுங்க, நாம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் உங்கள் அன்பினால் நிறைத்திட வேண்டும். காதலில் கசிந்துருகி நம் மனம் வர்ண ஜாலங்கள் காண வேண்டும். என் வாழ்வென்னும் பூந்தோட்டத்தின் வசந்தம் வீசிட நீ வேண்டும். உன் உள்ளம் என்னும் மாளிகையில் ராணியாக எனக்கு இடமளிப்பாயா? என் இதய சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து என்னை ஆட்சி செய்பவனே, I love you, I love you so much. பேசி பேசி பார்த்த வார்த்தைகள் மனதோடு நின்றுவிட படக்கென கேட்டாள். சாரிங்க, எனக்கு கல்யாணத்துல எல்லாம் விருப்பம் இல்லை. நீங்க உங்களுக்கேத்த மாதிரி படிச்ச நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்குங்க. அவள் முகம் பார்க்காது கடலை வெறித்த வண்ணம் கூறினான். அவள் தன் காதலை கூறினால் அதற்கு எப்படி பதிலளிக்க வேண்டும், பூவாக தாங்கி தன் காதலை வெளிப்படுத்த வேண்டும் என நினைத்திருந்தவன் மனம் பாறாங்கல்லாக இறுகி வார்த்தையை உதித்தான். அவனின் இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காதவள் அதிர்ந்து போய், என்ன என்ன சொன்னீங்க? அப்போ உங்களுக்கு என்னை பிடிக்கலையா? கண்களில் கண்ணீர் முத்துக்கள் எப்பொழுதும் வெளிவர காத்திருந்தது. அவளது கலங்கிய கண்களை கண்டவனது மனமும் பதறியது. இல்லைங்க, நான் மீன்பிடி தொழில் பார்க்கிறேன். நீங்களோ படிச்சு டீச்சரா இருக்கீங்க. உங்க வீட்டில் உங்களுக்கேற்ற மாதிரி வசதியான மாப்பிள்ளை பார்ப்பாங்க. தேவையில்லாம ஆசையை வளர்த்துக்காதீங்க, இது சரிப்பட்டு வராது என்றான். அவனது வார்த்தையால் கோபமுற்றவள், எங்க வீட்டில் எனக்கு எப்படி மாப்பிள்ளை பார்ப்பாங்கன்னு நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு என்னை பிடிக்கலையா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க என்றாள். ஏங்க, இந்த ஊர்ல எல்லாருக்கும் தான் உங்களை பிடிக்கும், இதென்ன கேள்வி என்று மழுப்பினான். ஆழ்ந்து மூச்சை இழுத்து விட்டவள், உங்க பிரச்சனை தான் என்ன? நிஜமா நீங்க என்ன காதலிக்கலையா என்றாள் வேதனை கலந்த குரலில். எனக்கு இந்த காதல் கல்யாணம் இதிலெல்லாம் விருப்பம் இல்லைங்க. என்னை நினைச்சுக்கிட்டு தேவையில்லாம உங்க வாழ்க்கையை வீணாக்காதீங்க. இதுக்கு மேலேயும் காதல் கத்திரிக்கான்னு என்னை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காதீங்க என்று கூறி எழுந்து நின்றான். அப்போ நீங்க கல்யாணமே பண்ணிக்க மாட்டீங்களா? எப்படியும் ஒருத்தியை உங்களுக்கு கட்டி வைக்க தான் போறாங்க, அது ஏன் நானாக இருக்கக்கூடாது? வெட்கத்தை துடைத்தெறிந்து கோபமும் ஆற்றாமையும் கலந்து கேட்டாள். நான் எவளையுமே கட்டிக்க போறதில்ல. எனக்குன்னு பல கடமைகள் இருக்கு. அதுதான் எனக்கு இப்போதைக்கு முக்கியம். கடல் அலையோடு போட்டியிட்டு உயர்ந்து ஒலித்தது அவன் குரல். ஒரு கணம் அதிர்ந்தவள் கண்களில் கண்ணீர் வழிந்து கன்னங்களை நனைத்தது. வேதனையோடு இமைகளை மூடியவள் மனதில் செந்தில் கூறிய வார்த்தைகள் உதித்தது. அதை மனதில் உருவேற்றியவள், இவர் வேற எதையோ நினைச்சுதான் இப்படி பேசுறாரு, இதுக்காக நாம பின்வாங்க கூடாது என முடிவெடுத்தாள்.
ஹலோ சார், இப்படி கத்தி பேசினா போய் உண்மையாகிடாது. உங்க நடிப்பெல்லாம் என்கிட்ட வேலைக்காகாது. எவ்வளவு காலமானாலும் நான் உங்களுக்காக காத்திருப்பேன் என்றாள் முகத்தில் வர வைத்த புன்னகையுடன். ஏய், என்னடி திமிரா, ஓங்கி ஒன்னு விட்டேன்னு வையி என்றான் கைகளை இறுக்கியபடி. அச்சச்சோ, ரொம்ப பயமா இருக்குங்க, அடிச்சிடாதீங்க ப்ளீஸ், பயந்தது போல் நக்கல் செய்தாள். ரொம்ப ஓவரா போறடி, என் பொறுமையை சோதிக்காம இங்கிருந்து கிளம்பிடு, அதுதான் உனக்கு நல்லது எச்சரிக்கும் குரலில் கூறினான். சரி சரி, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, உடம்புக்கு நல்லதில்ல. ஆனா நான் உங்களை விட்டு போகவும் மாட்டேன், யாருக்கும் உங்களை விட்டு கொடுக்கவும் மாட்டேன். என்ன கொடுமைடா, பசங்க பேசுற டயலாக்கெல்லாம் நான் பேச வேண்டியதா இருக்கே என்று மனதினுள் புரிந்து கொண்டே அங்கிருந்து நடக்க துவங்கினாள். தேவையில்லாம நம்பிக்கையை வளர்க்காத, ஒழுங்கா உன் லைஃபை பாரு. அவள் கூறியதில் மனதின் ஓரத்தில் மகிழ்ச்சியும் தன்னால் அவள் வாழ்வு கெட்டுவிடக் கூடாதென்ற வருத்தமும் ஒரு சேர அவளை நோக்கி கத்தினான். செந்தில் இல்லாது தான் திருமணம் செய்ய போவதில்லை. அவர்கள் இருவர் குடும்பத்தையும் பார்த்து கொள்வதே தன் தலையாய கடமை என்ற முடிவோடே மந்தாகினியை காண வந்தான். செந்தில் வள்ளி காணாமல் போனதற்கு தானே காரணம் என்ற குற்ற உணர்வு அவனை கொன்று தின்றது. அதற்கு மாற்று மருந்தே மந்தாகினிதான் என்பதை உணராது தேடி வந்தவளை வலியோடு விரட்டி கொண்டிருக்கிறான். அவன் உணரும் தருணம் வரும் நாள் எதுவோ? இந்திய பெருங்கடலில் சர்வேஷ் குழுவினரின் கப்பல் ஆடி அசைந்து தன் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தது. இன்னும் கொஞ்ச தூரம்தான் இருந்தது சர்வேஷ் குறிப்பிட்டிருந்த இடத்திற்கு. இன்னும் கொஞ்ச தூரம்தான், அப்புறம் எங்க வேண்டுமானாலும் நாம் தேடி வந்த இடத்தை எட்டி விடலாம் உற்சாகத்தோடு கூறினான் சர்வேஷ். கன்ஃபார்மா இங்கதான் இருக்கா சர்வேஷ்? என்னால நம்பவே முடியல. இது இலங்கைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடற்பகுதி தானே? அப்படின்னா தமிழ்நாடு இங்க வரை இருந்ததா? உண்மையில் ஆச்சரியத்தோடு கேட்டான் ஆனந்த். நம் தமிழ்நாட்டுக்கு உட்பட்ட குமரி கண்டம்னு குறிப்பிடப்படுகிற லெமூரியா கண்டம் உங்களுக்கே தெரியுமே. ஒரு கண்டமே இருந்து பின்னர் ஏற்பட்ட பேரழிவால் கடல்ல மூழ்கிட்டதா சொல்றாங்க. இது இலங்கை, மடகாஸ்கர், மாலத்தீவு போன்ற தீவுகளை உள்ளடக்கிய பகுதியா இருந்திருக்கு. பாண்டியன் ஆட்சிக்குட்பட்ட பகுதின்னு சொல்லுறாங்க. நம் தமிழ் கலாச்சாரத்தின் ஆதாரமே அங்க இருக்கு. ஆனா என்ன பண்ண, சயின்டிபிக்கலா ஆதாரம் இல்லாம எதுவும் பண்ண முடியாதே. ம், அதுவும் சரிதான். என்னமோ நம்ம ப்ராஜெக்ட் வெற்றிகரமா முடிஞ்சா இந்த கடலோடு மூழ்கி போன பல விஷயங்கள் வெளியே வரும். வெளியே வர விட்டுடுவேனா என்று மனதில் கூறிக்கொண்டே வெளியில் இயல்பாக நடித்தான் ஆனந்த். ஒருவேளை அந்த லெமூரியா கண்டம் அழியாம அப்படியே இருந்திருந்தா தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இலங்கை இராணுவத்தால் வர்ற பாதிப்புகள் எதுவுமே இருந்திருக்காதில்ல. எது நம்ம கடல் பகுதி, எது அவங்க கடல் பகுதின்னு எல்லை சரியா வகுக்க இயலாமலே அன்றாடம் பல இன்னல்களுக்கு ஆளாயிட்டு இருக்காங்க என்றான் வருண் வேதனையோடு.
ஆமா, கடல்ல எல்லை வகுக்க முடியாதுதான். அதுவும் இந்த பகுதியில் பல இடங்கள் இருவருக்கும் பொதுவாகவும் அல்லது யாருக்குன்னே முடிவு பண்ணாத பகுதியாகவும் இருக்கும். யார் யார சொல்லி என்னவாக போகுது என்றான் ரகுராம். எல்லாத்தையும் முறைப்படுத்தணும் ரகு சார், அதை விட்டுட்டு பிரச்சனை பெருசாகும் போது மட்டும் அறிக்கை விட்டா போதாது என்றான் வருண். போதும்பா, அதை செய்ய சொன்னா அப்புறம் நம்ம ப்ராஜெக்டையும் புடுங்கிட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. பொங்காம அங்க போய் உட்காரு என்று நக்கல் கலந்து கூறினான் ரகுராம். சர்வேஷுக்கு சிந்தனை முழுக்க சுகந்தாபுரி மேல் இருந்தது. அந்த நகரம் முழுமையாக படிமங்களாக அப்படியே கடலுக்கடியில் இருந்தால் எப்படி இருக்கும்? சுகந்தாபுரி பேரை கூறினாலே மனம் வீசுதே, நீ எப்பொழுது எங்கள் கண்களுக்கு தெரிய போகிறாய் என பலவித யோசனைகளோடு கடலை நோக்கி கொண்டிருந்தான். ஓரமாக சென்ற ஆனந்த், ச்சே, இங்க இருந்து சுத்தமா சிக்னல் வேற கிடைக்க மாட்டேங்குது. அந்த ஆளு வேற அப்பப்ப இன்ஃபார்ம் பண்ண சொன்னானே. ஹம், எல்லாம் சரியா போச்சுன்னா அப்புறம் இதை பார்த்துக்கலாம். ஒருவேளை எதுவும் இல்லைன்னா பணம் கிடைக்காம போயிடுமே என்ற சிந்தனைகள் மனதில் வெகுவாக ஓடிக்கொண்டிருந்தது. செந்தில் வள்ளி இருந்த மலைப்பகுதிக்கு ஐந்து கிலோமீட்டர் முன்பாக இருந்தனர். தன் கையில் இருந்த காம்பஸை ஆராய்ந்த சர்வேஷ், ம், இந்த இடம்தான், இங்க இருந்துதான் நாம ப்ராசஸ் ஆரம்பிக்கணும் என்றான். அப்பகுதியில் அலைகள் வெகு குறைவாக இருந்தது. கடல் அமைதியாக காட்சியளித்தது. அனைவருக்குள்ளும் ஆர்வம் தொற்றிக் கொண்டது. படகு அவ்விடத்தில் நிறுத்தப்பட்டு கடலுக்குள் இறங்க தேவையான உடைகள், ஆக்சிஜன் மாஸ்க் சகிதம் ரெடி ஆகினர். போடா போ, உன்னோட ப்ராஜெக்ட் மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா இங்கேயே நீ ஏதாவது மீனுக்கு இரையாகிட வேண்டியதுதான் என வன்மத்துடன் சர்வேஷை நோக்கிக் கொண்டிருந்தான் ஆனந்த். மாயம் பதினைந்து. நீர்மூழ்கி இயந்திரத்தின் உதவியுடன் சர்வேஷ், ரகுராம், வருண் மூவரும் கடலுக்குள் இறங்க தயாராகினர். அவர்கள் படகின் அடிப்பகுதியில் இருந்த ஒரு மூடி போன்ற அமைப்பை திறந்து அதனுள் இருந்த சுவிட்சை அழுத்தியதும் அடுத்ததாக ஒரு மூடி திறந்தது. ஆல் the best, என்ன விஷயம்னாலும் சிக்னல் கொடுங்க, ஏதாவது தெரிஞ்சா அப்புறமா எல்லாரும் போய் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணலாம் என்று வாழ்த்து கூறி அனுப்பினர் ஆனந்த் மற்றும் நிதின். நித்தினுடன் சில விஷயங்கள் பேச வேண்டும் என்பதற்காகவே அவனை வைத்துக்கொண்டு வருணை அவர்களுடன் அனுப்பி வைத்தான் ஆனந்த். அதில் இறங்கி அமர்ந்தவர்கள் அங்கிருந்த ஒரு பட்டனை அழுத்த மேலிருந்த மூடி மூடிக்கொண்டது. உடனே படகிலிருந்த மூடியை மூடிவிட்ட ஆனந்த் அங்கிருந்த பெரிய ட்ரிக்கர் ஒன்றை இழுக்க படகிலிருந்து அந்த நீர்மூழ்கி இயந்திரம் தனியாக பிரிந்து தனது பயணத்தை துவங்கியது. ஆக்சிஜன் சிலிண்டர் பொருத்தப்பட்ட எளிதில் உடைக்க இயலாத கண்ணாடியால் செய்யப்பட்டிருந்தது அந்த நீர்மூழ்கி இயந்திரம். ஒரு பெரிய கப்பலுக்கு உள்ளது போல அனைத்து கட்டுப்பாடுகளும் அதில் பொருத்தப்பட்டிருந்தது. இரண்டு அல்லது மூன்று பேர் அமரும் அளவிற்கு இருந்தது.
தரையில் நங்கூரமிட்டு நிறுத்தும் வசதி, நடுக்கடலில் ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க, கடல் நீரின் அழுத்தத்தை அளவிடும் கருவி, கடல் நீரோட்டத்தின் வேகம் அளவிடும் கருவி, தனியாக சேட்டலைட் தொடர்புடன் கூடிய செயல்திறன் மிக்க தொலைத்தொடர்பு இணைப்பு, ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் தலைமை அலுவலகத்துக்கு அலாரம் கொடுக்கும் அமைப்பு என பல அம்சங்கள் இருந்தது. எதற்கும் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். இது அதிக ஆழம் மற்றும் பாறைகள் நிறைந்த பகுதி. அதனால ஆபத்தான மீன்கள் கூட இருக்கலாம். எச்சரிக்கையா இருங்க என்றான் ரகுராம் மற்றவர்களிடம். அவனை முறைத்த சர்வேஷ், இப்ப யாரு உனக்கு இத சொன்னது என்றான். ஏண்டா டேய், உன் கனவு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுக்காக அதுல இருக்க ஆபத்தை எடுத்து சொன்னா அது ஒரு குத்தமா? இந்த முறை முறைக்கிற பாவம்டா என் தங்கச்சி என அவனை வம்பிழுத்ததோடு சம்யுக்தாவையும் சேர்த்து இழுத்து விட்டான். இப்ப என்னதாண்டா உன் பிரச்சனை? ஃபுல் சேஃப்டியோட தானே இப்ப கடலுக்குள்ள போறோம். என்னமோ நடுக்கடல்ல உன்னை அப்படியே கடலுக்குள்ள தள்ளி விட்டு உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வர சொன்ன மாதிரி பில்டப் பண்ற. இதுல உன் தங்கச்சி வேற பாவமா? சொல்லுவடா சொல்லுவ என்றான் சர்வேஷ். என்னது நடுக்கடல்ல தள்ளி விட்டு? அது ஒண்ணுதாண்டா பாக்கி, நீ செஞ்சாலும் செய்வடா முகத்தில் அதிர்ச்சியை காட்டி கேட்டான். இந்த ரியாக்ஷன் உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? அவனை ஏற இறங்க நோக்கியபடி கூறினான் சர்வேஷ். இல்லையா பின்ன, எனக்கே இப்பதான் குட்டி தங்கம் பிறந்திருக்கா, அவளோட கொஞ்ச நாள் கொஞ்சிட்டு இருக்கலாம்னா இங்க இழுத்துட்டு வந்துட்டியே. டேய், இங்கேயேவா இருக்க போறோம்? எப்படியும் அட்லீஸ்ட் ஒன் வீக் முடிஞ்சாதான் நீ ஊருக்கு போய் பார்ப்ப. இப்ப ஒன் ஆர் டூ வீக் அவ்வளவுதானே என்றான். அவ்வளவு கான்ஃபிடென்டா சொல்லுற, அதுக்குள்ள கண்டுபிடிச்சிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையா, இல்ல ரெண்டு வாரத்துக்கு தான் ஃபுட் இருக்கு ஸோ எப்படியும் ரிட்டர்ன் ஆகிடுவோங்கிற தைரியமா என்றான் நக்கலாக. எரும மாடு தீனி பண்டாரமே, கண்டுபிடிக்க நினைச்சு வந்தவன் மாதிரியா பேசுற? திட்டி தீர்த்தான் சர்வேஷ் அவனை முறைத்தபடி. அடே போதும்டா சாமி, நீங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்து ஃப்ரெண்டா இருக்கலாம். ஆனா அதுக்குன்னு இப்படி ஸ்கூல் படிக்கிற பசங்களாட்டம் அடிச்சுக்கிறது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? இடை புகுந்தான் வருண். ஹிஹிஹி, அது ஒன்னும் இல்லை வருண் என்றனர் கோரஸாக. சரி சரி, அடுத்து எந்த பக்கம் போகணும்? யோசித்த சர்வேஷ், லெப்ட்ல நேரா போ என்றான். மலை இருக்கும் திசையை நோக்கி இவர்களின் பயணம் தொடர்ந்தது. சில மணி நேர உறக்கத்திற்கு பின் கண்விழித்த வள்ளிக்கு எங்கிருக்கிறோம் என்று பிடிபடவே சில மணித்துளிகள் பிடித்தது. நன்றாக தூங்கி எழுந்ததில் உடல் சோர்வு நீங்கி புத்துணர்வோடு இருந்தது. எழுந்து அமர்ந்தவள் சற்று தள்ளி நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த செந்திலை போய் எழுப்பினாள். ஏண்டி மனுஷனை நிம்மதியா தூங்க விடுடி, இந்நேரத்துல இங்க உனக்கென்னடி வேலை என்றான் வீட்டில் படுத்துறங்கும் நினைப்பில். சரியா போச்சு, ஐயா மறுஜென்ம தூக்கத்தை தொடராரு போலையே என எண்ணியவள், மாமா எந்திரி மாமா என்றாள் அவன் கன்னங்களை தட்டி.
அவள் கைகளை பற்றி தன் மார்போடு சேர்த்து கொண்டவன், இன்னும் பத்து நாள் தாண்டி இருக்கு, அப்புறம் நீ இங்கேயே தான் இருப்ப, டெய்லி என்னை இப்படியே எழுப்பிவிடு, ஆனா இப்ப தூங்க விடு பிளீஸ் என்று குப்புறப்படுத்து கொண்டான். இந்த கும்பகர்ணனிடம் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது என்று எண்ணியவள் அவன் முதுகில் படபடவென அடிகளை போட்டு எந்திரி மாமா என அவனை உசுப்பினாள். திருமணத்திற்கு பத்து நாட்கள் தான் இருக்கு என்று அவன் கூறியதை கவனிக்காமல் விட்டுவிட்டாள். அவள் அடித்த அடியில் பதறி எழுந்தவன், ஏண்டி என்ன அடிச்ச உன்ன என்று பற்களை கடித்தான். நறுக்கென அவன் கையில் கிள்ளினாள். ஆ கிராதகி என கத்தியவன் அதன் பின்னரே இருக்கும் இடத்தை கவனித்து அனைத்தையும் உணர்ந்தான். எழுந்து அமர்ந்தவன், நல்ல தூக்கம், புது இடத்துல படுத்த உணர்வே இல்ல என்றான் சோம்பல் முறித்தபடி. சரிதான், இங்க வந்ததுல இருந்தே நீ ஒரு தினுசாதான் இருக்க என்று கூறி சிரித்தாள் வள்ளி. இருவரும் எழுந்து வெளியே வரவும் அவர்களை இன்முகத்தோடு எதிர்கொண்ட குறிஞ்சி, நன்றாக உறங்கினீர்களா என்றாள். ஆமா, செம தூக்கம் ஒத்துக்கொண்டாள் வள்ளி. அவள் கூறிய செம என்பதின் அர்த்தம் புரியாது குறிஞ்சி முகத்தில் குழப்பத்தை படரவிடவே, நன்றாக தூங்கினோம் சகோதரி, அதைதான் வள்ளியும் கூறினாள் என்று தெளிவுபடுத்தினான் செந்தில். ஆஹா, இந்த மாமா செந்தமிழெல்லாம் பேசுதே என்றெண்ணியபடியே அவன் பேசுவதை கவனித்துக் கொண்டிருந்தாள் வள்ளி. அவர்களுக்கு பருக இளநீர் கொண்டு வந்து கொடுத்தான் மதுரன். இளநீர் தித்திக்கும் சுவையோடு மிகவும் அருமையாக இருந்தது. இங்க உள்ள எல்லாமே ரொம்ப சுவையா இருக்கு என்றாள் வள்ளி இளநீரை பருகியபடி. இவை அனைத்துமே நம் தோட்டங்களில் விளைவதுதான், அதனால்தானோ என்னவோ கூடுதல் சுவை. அங்கே அவர்களுக்கு தேவையான உணவுகளை அவர்களாகவே பயிரிட்டுக் கொள்கின்றனர். அதோடு இல்லாமல் எங்கும் நிறைந்திருந்த சோலைகளில் பழங்கள் நிறைந்து காணப்பட்டு உணவு பஞ்சத்திற்கு வாய்ப்பே இல்லை என்பதை பறைசாற்றியது. ஓ என்றவள் செந்திலிடம், குளிக்கணும் மாமா, ஆனா ட்ரெஸ் என்றாள் மெதுவாக. நாங்கள் குளிக்க வேண்டுமே, மிகவும் கசகசவென இருக்கிறது என்றவன் சற்றே தயங்கி, ஆனால் எங்களுக்கு மாற்று உடைகள் இல்லை என்றான். உள்ளே சென்றவன் கையில் இரு பட்டு வஸ்திரம் எடுத்து வந்தான். ஐயா, இது எங்கள் முன்னோர்கள் உபயோகித்ததாக கூறப்படும் வஸ்திரம்தான். முன்பு இங்கு பல மடங்கு வாணிபங்கள் நடைபெற்றதாக எங்கள் தாத்தா கூறியுள்ளார். அப்பொழுது இது போன்ற வஸ்திரங்களை உபயோகித்திருக்கின்றனர். ஆனால் இயற்கை பேரழிவால் இந்த பகுதியும் இதை சுற்றியிருந்த பெரும் பகுதிகளும் கடலில் மூழ்கிவிட்டது. மற்ற பகுதி என்னவாயிற்று என்பது கடவுளுக்கே வெளிச்சம். எங்களுக்கு எங்கள் ஊரே தனி உலகாக மாறிவிட்டது. இவ்வளவு விவரங்கள் அறிந்து வைத்துள்ளீர்கள். அப்படியானால் இங்கிருந்து சென்று வெளி உலகை காண யாருமே முயற்சித்ததில்லையா? ஆச்சரியமாக கேட்டான் செந்தில்.
அது சாத்தியமில்லை ஐயா, அதை விடுங்கள், அதை பற்றி பிறகு பேசலாம், வாருங்கள் என அவர்களை அழைத்து கொண்டு இருவரும் குளிக்க கிளம்பினர். இடையே சில பெண்கள் இவர்களுடன் இணைந்து கொண்டனர். மல்லி, செண்பகம் என அவர்களுக்கும் மலர்களின் பெயரே இருந்தது. நடந்து செல்ல செல்ல பல பல கேள்விகள் செந்தில் மனதில் உதித்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். இந்த ஸ்டோரிக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பார்ட் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. கதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. Thank you.